Tindivanam அருகே பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் வெகு விமரிசையாக நடைபெற்று வரும் மயான கொள்ளை திருவிழா குறித்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பரணிராஜ். பரணிராஜ், இப்ப விழுப்புரம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் மயான கொள்ளை திருவிழா நடைபெற்று வருகிறது. பக்தர்களின் வருகை எப்படி இருக்கிறது? மாவட்ட நிர்வாகம் தரப்புல என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது?
அதாவது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே அமைந்துள்ள மேல்மலையனூரில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் மாசி திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நேற்று முதல் தொடங்கி வரும் 20ஆம் தேதி வரை 13 நாட்கள் நடைபெறவுள்ள இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான மயான கொள்ளை திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி அங்காளம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட அங்காள பரமேஸ்வரி அம்மன் சிங்க வாகனத்தில் ஊர்வலமாக மயானத்திற்கு செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெண் பக்தர்கள் பலர் காளியம்மன் வேடம் அணிந்து கொண்டு நடனமாடியபடி ஊர்வலமாக சென்றனர். அப்போது அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்ட அங்காளம்மன் மீது காய்கறிகள், தானியங்கள், கொழுக்கட்டை, சுண்டல் உள்ளிட்டவைகளை வாரி இறைத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி தரிசனம் செய்தனர். இந்த மயான கொள்ளை விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளிநாட்டு பயணிகளும் என பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டிருக்கின்றனர். இதனால் பொதுமக்களின் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் மேல்மலையனூரில் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாசி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான தீமிதி திருவிழா வரும் 12ஆம் தேதியும் தேர் திருவிழா வரும் 14ஆம் தேதியும் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பரணிராஜ்.